எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அக்ஷய திருதியை. இது வந்து எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கு. அந்த நாளில் யாருக்கும் அதை வந்து அதை எப்படி கொண்டாடுவா அப்படின்னா, குழந்தைகளுக்கு படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு, அக்ஷர வித்யாபியாசம் பண்ணி படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு, வேதம் ஆரம்பிக்கிறதுக்கு, அப்புறம் பத்தாயிரத்துக்கு நெல் கொட்டுறதுக்கு, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு க கல்யாணம் இருந்ததுன்னா அவளுக்கு போய் ஒரு நகை வாங்குறது, அந்த மாதிரி தான் இந்த அக்ஷய திருதியையே கொண்டாடின்னு இருந்தா. இது எப்போ வரும்னா சித்திரை மாதத்தில் வளர்பிற அமாவாசை கழித்து மூணாம் நாள் திருதிய திதியில் வரும். அதுதான் அக்ஷய திருதியை. அதேமாரி ரம்பா திருதியைன்னு சொல்லுவா, அக்ஷய நவமின்னு சொல்லுவா. இந்த மாதிரி நாட்கள்லாம் இருக்குது. அதில் அக்ஷய திருதியை இப்போ எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமாக தெரிஞ்சிருக்கு. இந்த நாளில் என்ன பண்ணுறான்னா, நகை கடையில் போயிட்டு நகை வாங்கி, கட்டாயமாக நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நகை வாங்குறதுக்கு கடன் வாங்கி, இல்லைன்னா அந்த நகையை அடகு வச்சு அப்படி போய் நகை வாங்குறா. அதாவது அட்சய திருதியைன்னா என்ன சொல்லுவா பாட்டின்னா, ஒன்று அட்சயமாக வளரும் அப்படின்னு சொல்லுவா. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம பண்ணுறது எதாக இருந்தாலும் அது வளரும் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு நகை வாங்குறது கூட ஓகே தான். அதுக்காக நகை வாங்குறதுக்காக நம்ம கடன் வாங்குறது, நகையை அடமானம் வைக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணோம்னா அதெல்லாம் வளரும். அதனால அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு நம்மளால் தங்கம் வாங்க முடியலன்னா ஒரு வெள்ளியோ இல்லை வேறு ஏதோ, அது தான தர்மத்தை தான் மெயினாக சொல்லியிருக்கு. அட்சய திருதி அன்னைக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணணும். இருக்கப்பட்டவா இல்லாதப்பட்டவங்களுக்கு தான தர்மம் பண்ணணும். அது எது வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது உருவாக்கப்பட்டது. இப்போ வந்து எல்லாம் மாறிடுத்து. அப்போ நான் இதை அதை சொல்கிறதுக்கு வரல. நான் எது சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்னா, ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, அவர் காலடியில் தான் பிறந்தார், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஏழு வயசுலேயே அவர் சந்நியாசத்தை மேற்கொண்டுடுறார். சந்நியாசத்தை மேற்கொண்டு அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் சந்நியாசம் வாங்கிக்கணுங்கிறார். அவ அம்மா சொல்கிறா, இல்லைப்பா நீ சந்நியாசம் வாங்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படின்னு சொல்கிறதுனால இந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னா, தினம் அவள் அம்மா என்ன பண்ணுவா, ஆத்தங்கரைக்கு குளிக்க போவா. இவர் நம்ம ஆதிசங்கரரும் சேர்ந்து போவார். ரெண்டு பேருமா போய் தான் குளிக்கிறதுக்காக வேண்டி போவா. குள அங்கே இருக்கிற அந்த பூர்ணா நதிக்கு போவா. போயிட்டு குளிச்சுட்டு கிருஷ்ணனை சேவிச்சுட்டு அப்படி வருவா. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுறது அப்படின்னாக்கா, ஒரு நாள் குளிக்க போகும்போது ஆதிசங்கரருடைய காலை வந்து முதல்ல பிடிச்சுன்றது. ஆதிசங்கரர் பிடிச்சுன்னு விடமாட்டேங்கிறது. அவள் அம்மா வந்து ஆரியாம்பாள் வந்து க கரையில் நின்று அழறா, சங்கரா வந்துடுறா வந்துடுறா அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறார், அம்மா நான் சன்னியாசம் கேட்டேன் உன்னிட்ட, நீ அந்த சன்னியாசையா சன்னியாசம் வாங்கிக்கோன்னு நீ சொல்லிட்டீங்கன்னா இந்த முதல்ல என்னை விட்டுரும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். சரின்னு வேறு வழி இல்லாமல் அவள் அம்மா என்ன பண்ணுறா, ஆரியாம்பாள், சரி நீ சன்னியாசம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறா. சொன்னோன்னே என்ன பண்ணுறது, அந்த முதல்ல வந்து அவருடைய காலை விட்டுறது. அதோடு அவர் என்ன பண்ணிடுறார், சன்னியாசம் மேற்கொள்கிறார். அவள் அம்மா வந்து அழறா, இப்படி பண்ணினா நான் என்னப்பா பண்ணுவேன், எனக்கு ஒரே ஒரு குழந்தை, நீ நீ என்னை விட்டுட்டு போயிட்டீன்னா என்ன பண்ணுவேன் அப்படிங்கும்போது, அம்மா நீ எப்பெல்லாம் வந்து நான் வரணும்னு நினைக்கிறியோ அப்போ சங்கரான்னு ஒரு குரல் கொடுமா, நான் வந்துடுவேன். அப்படின்னா என் இறுதி காலம்னு உன் இறுதி காலத்துக்கு நான் நிச்சயமாக வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சன்னியாசம் மேற்கொண்டு போகிறார். சன்னியாசிகள்லாம் என்ன பண்ணுவான்னா, பிக்ஷை வாங்கி தான் சாப்பிடுவாள். சேத்தெல்லாம் வச்சுக்க மாட்டா. அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்கிறத பிக்ஷை வாங்கிப்பாங்க, அதை அவ சாப்பிட்டுப்பா. இதுதான் எப்போவுமே நடைமுறை. அதே மாதிரி அவர் அப்படியே பிக்ஷை கேட்டுன்னு போகும்பொழுது, ஒரு ஆற்றுக்கு போகும்பொழுது அங்கே வரத்துல எதுவுமே இல்லை இந்த குழந்தைக்கு பிக்ஷை கொடுக்கறதுக்கு. ஏழு வயசு குழந்தை வாசல்ல நடு பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகின்னு குரல் கொடுக்கறது. அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியும். அப்படியே எல்லாம் மலர்ந்து போகிறா. உள்ளே போய் எங்கே பார்த்தாலும் தேடுறா, எதுனா ஒன்று அந்த குழந்தைக்கு நம்ம கொடுத்துட மாட்டோமான்னு. எதுவுமே இல்லை. அந்த அம்மாவுக்கு ரொம்ப அழுகையாக வருது, இப்படி குழந்தைக்கு நம்மளுக்கு கொடுக்க முடியலையேன்னு. ஏன்னா அவள் ரொம்ப கஷ்டப்படுவா, ரொம்ப ஏழை. அந்த சமயத்தில் ஒரு காஞ்சி போன ஒரு நெல்லிக்காய் கிடைக்கிறது. சரி, இல்லைன்னு சொல்லாமல் இதையாவது நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு அந்த பிக்ஷை பாத்திரத்தில் போடுறா. போட்ட உடனே ஆதிசங்கரருக்கு அந்த அம்மாவுடைய நிலைமை தெரியறது. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, மகாலட்சுமியை குறித்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்கிறார். அங்கம் ஹரே புலகபூஷணமா ஸ்ரயந்தின்னு சொல்லிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் அதை அவர் சொல்கிறார். சொன்னோம் மகாலட்சுமி சொல்கிறா, இல்லைப்பா இந்த ஜென்மால இவாளுக்கு கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான்ப்பா விதி, அதனால நான் அனுகிரகம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி சொல்கிறா. இப்போ ஆதிசங்கரர் என்ன சொல்கிறார், இல்லைம்மா நீ அப்படி சொல்லக்கூடாதும்மா, அந்த அம்மா போன பிறவியில் என்ன பண்ணாலோ அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ நான் வந்து கேட்ட உடனே அந்த தர்மம் பண்ணுறதுக்காக அந்த அம்மா எங்கே பார்த்தாலும் தேடி தனக்குன்னு வச்சுட்டு இருந்த அந்த ஒரு காஞ்ச நெல்லிக்காயை கூட கொண்டு வந்து எனக்கு போட்டிருக்கா. இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறவாளுக்கு நீ அனுகிரகம் பண்ணிதாம்மா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமிகிட்ட கேட்குற. சொன்ன உடனே அவள் என்ன பண்ணுறான்னா, அந்த அம்மன் அம்மா மகாலட்சுமி என்ன பண்ணுறா, அப்படியே தங்க நெல்லிக்கனியை அப்படியே கொண்டு வந்து கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுன்னு கொடுக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா வஜனம், அந்த மாதிரி அப்படியே கூரையை பிச்சுன்னு தங்க நெல்லிக்கனியாக வந்து நெல்லி அப்படியே கொட்டுறது. கொட்டின உடனே அதுக்கப்புறம் அவ வசதி ஆயிடுறா. இது வந்து கேரளாவில் நடக்கிறது, அப்போ காலடியில் நடக்கிறது. அந்த அந்த இது நடந்தது இல்லையா, அந்த வீடு பேர் சொர்ணத்து இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் வந்து அந்த வீடை வந்து இருக்குது, கா இருக்குது அங்கே காலடியில் இருக்குது. அதில் வந்து எல்லாரும் வேதம் சொல்கிறவாள்லாம் போய் வாசலில் கூட உட்காந்துட்டு சொல்லிட்டு போயின்னு இருக்கா. அந்த மாதிரி இருந்துன்னு இருக்கு. அங்கே என்ன பண்ணுறான்னா, அட்சய திருதியை அன்னைக்கு இந்த கனகதாரா சோஸ்திரத்தை நிறைய தடவை பாராயணம் பண்ணி தங்க நெல்லிக்கனி இந்த வெள்ளி நெல்லிக்கனியால் அந்த அந்த தாயாருக்கு என்ன பண்ணுறான்னா, அப்படியே அந்த நெல்லிக்கனியால் கனகாபிஷேகம் பண்ணி அதை வந்து எடுத்து வச்சுட்டு வேணும் அப்படின்னு கேட்குறவ வேணுங்கிறவாள்லாம் முன்னாடியே வந்து நம்ம அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நமக்கு இந்த மாதிரி தங்க நெல்லிக்கனியோ அல்லது வெள்ளி நெல்லிக்கனியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு பணம் கட்டிட்டோம்னா, அன்னைக்கு தினத்தில் அந்த பூஜை பண்ண நெல்லிக்கனி இருக்கு இல்லையா, அதை வந்து அவள் நமக்கு அனுப்பிச்சி விட்றா. இந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்குது. இதை வாங்கி நம்ம வச்சுக்கும் பொழுது நமக்கு ஆற்றுல நல்ல செல்வ அபிவிருத்தியாகும். ரெண்டாவது அதை அதை வச்சு பூஜை பண்ணுறது நமக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அதை கேரளாலேருந்து அவ செஞ்சுன்னு இருக்கா. யாருக்காவது வேணுங்கிறவா நம்ம வந்து அங்கேக்கு அந்த இதுக்கு பணம் கட்டி நம்ம அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். வச்சுட்டோம்னா அது ரொம்ப நமக்கு நல்லது. அந்த மாதிரி கூட செய்யலாம். அது வந்து இந்த வெள்ளி ஒரு விலை, த தங்கத்தில் பண்ண நெல்லிக்கனி ஒரு விலை, அந்த மாதிரி ஏதோ விலை வச்சு இது பண்ணுறா. ஆனால் ஃபுல்லாக கனகதாரா சொல்லி அந்த பூஜையெல்லாம் பண்ணி அவள் அந்த மாதிரி கொடுத்துட்டுருக்கா. யாருக்காவது வேணுங்கிறவ நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். அக்ஷய திருதி இல்லைன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம ஊரில் நம்ம கொண்டாடுற மாதிரி தினம் வீடெல்லாம் பெருக்கி மொழுகி கோலம் போட்டு வடை பாயசத்தோடு சமையல் பண்ணி பெருமாளுக்கு அதை கண்டருளை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் தான தர்மம், பானகம், நீர்மோர், கொடை, விளக்கு, இப்படி என்னவோ நம்மளால் முடிஞ்சதை. இல்லை யாருக்காவது கல்யாணம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு திருமாங்கல்யம், புடவை, வேஷ்டி, இப்படி என்ன வேணுமோ, பஞ்சாங்கம், அப்படி எது வேணும்னாலும் வாங்கி அதை தானம் பண்ணலாம் நம்ம அன்றைக்கி தினத்தில். அக்ஷய திருதி அன்னைக்கு தானத்துக்கு தான் மெயினான இது. இளநீர் இப்படி எல்லாமே தானம் கொடுப்பா. அந்த மாதிரி தானம் பண்ணி அப்படியும் செய்யலாம். அப்படி செஞ்சாலுமே மகாலட்சுமி வந்து நம்ம ஆத்துக்கு வருவா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்புறம் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் என்ன வாங்குவீள் மாமி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அக்ஷய திருதி அன்னைக்கு நான் என்ன வாங்குவேன்னா அரிசி, அதாவது மஞ்சப்பொடி, அரிசி, வெல்லம், துவரம்பருப்பு, உப்பு, இந்த அஞ்சு பொருளும் இன்றைக்கி நான் கட்டாயமாக வாங்கிடுவேன். உப்புனா கல்லுப்பு, கல்லுப்பு, வெல்லம், மஞ்சப்பொடி, அரிசி, துவரம்பருப்பு, இந்த அஞ்சு பொருளும் வாங்கி அன்றைக்கி தினத்தில் வச்சுட்டு வெத்தலை பாக்கு இதெல்லாம் பூ பழம் எல்லாம் வச்சு அன்றைக்கி ஒரு ச மகாலட்சுமிக்கு ஒரு சக்கரை பொங்கல் இல்லைன்னா பாயசம், வடை பாயசத்தோடு சமைச்சு கோலமெல்லாம் போட்டு நல்லா சிறப்பாக அந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி நமக்கு தெரிஞ்ச பூஜை எதுவோ அதை சொல்லி நம்ம எல்லாம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அட்சய திருதியை கொண்டாடி கொண்டாடிக்கோங்க. நீங்கள் எப்படி எல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்கோ, நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.